வாய்ஸ் ஆஃப் TN நடத்தும் கருத்தரங்கம் வாக்கை திருடும் SIR. உரையாற்றுவோர் தோழர் தொல் திருமாவளவன், தோழர் மருதையன். ஒருங்கிணைப்பு தோழர் சத்யராஜ். நாள் 24/11/2025 திங்கட்கிழமை. நேரம் மாலை 6 மணி. இடம் அம்பேத்கர் திடல், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையகம். அனைவரும் வருக.
எங்களுக்கு மட்டும் 27 கண்டிஷனு, 70 78 கண்டிஷனு, மற்றவங்களுக்குலாம் 10 கண்டிஷன் 11 கண்டிஷன் தான் அப்படின்லாம் தாவைக்கும் வழக்கு போட்டுருந்துச்சு. அதெல்லாம் முதல் வக்கீலோ யாருன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கண்டிஷன் போட வேண்டியிருக்குது. என்னன்னா மரத்து மேலே ஏறாதன்னு ஒரு கண்டிஷனு, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறாத ஒரு கண்டிஷன், இது ஏறாதன்னு ஒரு கண்டிஷனு.
கம்பி மேல ஏறாத.
இது ஒரு மீமா போட்டாங்களா இல்லை உண்மையில வாதாடினாரு?
இல்ல, அந்த நேரங்கள்ல வந்து சுட்டி காட்டி கடுமையா விமர்சிக்கும் போது கூட அவங்க எல்லாம் வந்து கதறு கதறு, பயந்துட்டியா பயந்துட்டியா, 200 ரூபா ஊப்பி, இப்படி தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே தவிர அவங்களுக்கும் அங்க உள்ள சீரியஸ்னஸ் புரியல. சேலத்துல வந்து நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு டிவிக்கே வந்து கடிதம் கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பலரும் எழுதியது என்ன அப்படின்னா, கரூர் மாதிரி சேலத்துல வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது, டிவிக்கு ஆதரவாளர்களே, தொண்டர்களே, vijay ரசிகர்களே, பார்த்து இருந்துக்குங்க, கவனமா இருங்க, இப்படி சொல்றாங்க.
சேலம்
அவங்களுக்கும் பதறுது. ஏன்னா 10 நாளைக்கு முன்னாடி நீங்க வந்து அனுமதி கேட்கணும். 5000 பேருக்கு மேல் இருந்தால், 50,000க்கு மேல இருந்தது அப்படின்னா நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணும்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பெர்மிஷன் கேட்கணும்.
எங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லைன்னு ஓடி போயிடுறாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் எந்த கட்சியும் இதை செஞ்சது இல்லைங்கிறதுனால இந்த பிரச்சனை வரவே இல்லை. முத முதல்ல வினோதமா நாங்க தான் வித்தியாசமான கட்சின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேரிடர் நிகழுது, நெருக்கடி வருது, நிறைய பேர் சாவுறாங்க.
இந்த எஸ்ஓபியில் அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்ட நேரத்திற்குள் நிகழ்ச்சியை நடத்தி முடிக்கணும். அது
அது மட்டும் இல்ல, தலைவர் எப்போ வருவாரு, எப்போ பேசுவாரு, எவ்வளவு நேரத்துல கிளம்புவாரு,
அப்படி இதை சரியான தகவலை தர வேண்டும், அப்படிதானே?
ஆமாம், எந்த ஏரியாவுல எந்த ரோடை பிளாக் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு தனியா அனுமதி வாங்கணும்ன்றாங்க.
இன்னொரு சைடு ரோடையும் விட்டு கொடுக்கணும்.
ஆமா, அதுல ஏன்னா ரோடு போக்குவரத்து இடையூறு வரக்கூடாது, நீங்க மொத்த ரோடையும் வந்து ஆக்கிரமிக்க கூடாது.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு ஊடகவியாளர் மதன் அறிவழகன். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசுகிறோம். முக்கியமாக vijay வந்து காஞ்சிபுரத்தில் jeppiaar காலேஜில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. அங்கே இருக்கிற நெசவாளர்களை சந்திக்க போகிறாரு. அதே நேரத்தில் நேற்று வந்து நீதிமன்றத்தில் வந்து SOP, அதாவது ஒரு கட்சிகள் கூட்டங்கள் எதுவும் நடத்தினால் அதற்குண்டான இந்த இந்த நிபந்தனைகள்லாம் இந்த இந்த விதிகள்லாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த நிபந்தனைகள் அடங்கிய ஒரு 41 பக்க அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது அதன் பின்னால் கல்லூரிகளில் நடக்கிற அந்த vijay meeting, அதன் பின்னணி என்ன, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வணக்கம் மதன்.
வணக்கம் தோழர்.
எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோத்தையும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அப்படியே நேராக போக வேண்டியதான், நம்ம பேச தான் போகிறோம், கேள்வி பதில் தான் இல்லை.
சரி, ஆமா ஆமா. இப்ப அரசியல் கட்சிகளுக்கான பொதுக்கூட்டம், அந்த மாதிரி ரோட் ஷோ, இதுக்கான ஒரு SOPயை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்குரிய ஒழுங்கு என்னென்ன விதிகள் இருக்கணும், இதை இதை பின்பற்றணும் அப்படின்றது தான் வந்து அது நீதிமன்றம் ஏற்கனவே உயர் நீதிமன்றம் சொல்லியிருந்தது. அதன் அடிப்படையில் 10 நாள் அவகாசத்துல நீங்க அதை செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி.
அதாவது நீங்க ஒரு கூட்டம் நடத்துறதா இருந்தால் அது 10 நாளைக்கு முன்னாடியே நீ பெர்மிஷன் காட்டணும்.
இல்ல நீதிமன்றம் 10 நாள் அவகாசம் கொடுத்து தமிழக அரசுக்கு அவகாசம் கொடுத்து இதை வந்து நீங்க வந்து கோர்ட்ல வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
இப்போ அவங்க வந்து 23 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் வேற, பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் வேற.
பதிவு செய்யப்படும். ஓகே
பதிவு செய்யப்பட்ட கட்சியில தான் டிவிக்கு எல்லாம் வரும்.
ஓகே.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுங்க ஏற்கனவே தேர்தல் நின்று போட்டியிட்டு, ஆமா, அதுல வந்து காங்கிரஸ் இருக்கும், பிஜேபி இருக்கும், பாமக இருக்கும், விசிக இருக்கும், தேமுதிக இருக்கும், இதெல்லாம் வந்து ஆமா
நின்று போட்டியிட்டு பல வெற்றி தோல்விகளை சந்தித்தவர்கள். விசிகா இருக்கும், ஈவன் நாதக கூட இருக்கும். அண்ணனின் மிக விருப்பம் ஒரே குல எதிரியான நாதகவின் குல எதிரி தாவேக்கவின் குல எதிரியான நாதக.
ஆமா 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 அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்டெல்லாம் ஆலோசனை செய்து நாங்கள் இதை கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு நகல் வேணும் அப்படின்னு சொல்லி உடனே கேட்டாங்க. அது ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்க முடியாது, எதிர் மனுதாரர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அதிமுகவும் உள்ள வந்திருக்குது, அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழக மக்கள் கட்சின்னு ஒன்று உள்ள வந்திருக்கும் போல இருக்கு, அவங்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ செய்தியும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பிரதான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கூட்டத்தை நடத்துகின்ற கட்சியே அந்த மக்களின் பாதுகாப்புக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு ஊதுவத்தி கொளுத்தி அப்படி புகையை போட்டோம்னா ஒரு மாசம் 2 மாசம் அப்படி பின்னாடி போய்க்கலாம். இந்த SOP வர்றதுக்கு, இந்த நிபந்தனைகள் வர்றதுக்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர்ல தவெக நடத்தின அந்த கூட்டத்துல 41 பேர் இறந்து போனது தான். அப்படிதானே?
ஆமா,
அதை மறந்துடக்கூடாது. திடீர்னு என்ன
அது ஒரு மாசம் இல்ல, 2 மாசம்.
அதான் ஒரு மாசம் 2 மாசம்.
27 to 27 முடிஞ்சு அவங்க வெளியே வந்தாங்க.
ம் ம் ஓ, உங்க டைம் லைன் சூப்பரா இருக்குது.
அதுக்கு பிறகு இப்போ அடுத்த ஒரு மாசம் கழிச்சு.
தயவு செய்து இறப்பை பத்தி பேசணும், சிரிக்காதீங்க.
இல்ல இறப்பை பத்தி நான் சொல்லல, டிவிகே பத்தி சொல்றேன். இப்போ 27 சம்பவம் நடந்தது.
ம் ம்
அடுத்து 27ல வந்து வெளியே வந்து அவங்க கரூர்ல உள்ள மக்களை வந்து சந்திச்சு அங்க ஒரு கண்ணீர் விட்டாரு, அழுதாரு, காலில் விழுந்தாருலாம்.
காலில் விழுந்தாருங்கிற கதைகள் வந்தது, தகவல்கள்.
அதெல்லாம் அதுவும் தகவல்களா வெளியே வந்தது. நமக்கு போட்டோஸ் எதுவுமே வரல. மீடியா ஒரு போட்டோவை வச்சு உருட்டிக்கிட்டு இருந்தது, இவர் எல்லாருக்கும் டீ பாத்திரத்தை தூக்கிட்டு போய் கொடுக்குற மாதிரி.
அது பழசுங்க. அது இந்த இவங்க கண்ணகி நகர் மாதிரி அவங்களோட ஒரு போராட்டத்துல ஒரு பகுதி, அது பழைய போட்டோ.
ஆமா ஆமா ஆமா,
நானே ஃபர்ஸ்ட் நம்பிட்டேன்.
அதுதான் அது அந்த மாதிரி ஒரு போட்டோ போட்டு எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க.
ஆக கரூர் 41 பேர் இறந்து போனதற்கு அப்புறமாக இந்த மாதிரி நிபந்தனைகள் வருது.
அதை வரையறுக்கணும் அப்படின்னு சொல்லி அது நீதிமன்றத்துக்கே வழக்கு வந்தது. பொதுநல வழக்கு தான்.
இல்ல, தாவைக்கவும் ஒரு வழக்கு போட்டுருந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்களுக்கு மட்டும் 27 கண்டிஷனு, 70 78 கண்டிஷனு, மற்றவங்களுக்குலாம் 10 கண்டிஷன் 11 கண்டிஷன் தான் அப்படின்லாம் தாவைக்கவும் வழக்கு போட்டுருந்துச்சு. அதெல்லாம் முதல் வக்கீலோ யாருன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கண்டிஷன் போட வேண்டியிருக்குது. என்னன்னா, மரத்து மேலே ஏறாதன்னு ஒரு கண்டிஷனு, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறாத ஒரு கண்டிஷன், இது ஏறாதன்னு ஒரு கண்டிஷனு.
கம்பி மேல ஏறாத
இது ஒரு மீமா போட்டாங்களா இல்லை உண்மையில வாதாடினாரு?
இல்ல, உண்மையிலேயே வந்து அவங்க வீட்டு சோத்து மேல ஏறுறாங்க, கரண்ட் கம்பத்துல ஏறுறாங்க, மரத்து மேல ஏறுறாங்க, தாவி குதிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நிறைய இருந்தது. காஞ்சிபுரம் சுற்று வட்டார செய்திகளை உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சரி, உள்ளூர் செய்திகள், தாலுகா செய்திகள், கிராம செய்திகள் எல்லாத்தையும் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் இருக்குது. இப்போ கோயம்புத்தூர்ல வந்து vijay வரும்போது அங்க வந்து ரோட் ஷோ ஒன்று நடந்தது. அப்போ வந்து கோயம்புத்தூர் விமான நிலையத்துல வந்து பெரிய அளவுல வந்து ஒரு சேதம் விளைவிச்சுட்டாங்க.
பொது சொத்துக்கு சேதம் விளைவித்து
அங்க பிஎஸ்எஃப் ஊழியர்களுக்கும், ஆமா சிஎஸ்எஃப் அவங்களுக்கும் இவங்களுக்குமான பெரிய தள்ளுமுள்ளு வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்ப ராணுவமே வந்தாலும் இவங்க அடங்க மாட்டாங்க போல இருக்கு.
சிஐஎஸ்எஃப். ஆனா நீங்க வேறங்க, கட்டுப்பட்ட கைகள் சிஐஎஸ்எஃப் கைகள் எல்லாமே இப்ப நம்ம யோசிக்கிறோம்ல, பப்ளிக் மேல கை வைக்கிறதுக்கு மிகவும் யோசிப்பார்கள். அவர்கள்ட்ட வந்து இந்த paramilitary forces CISF, BSF, ITBP எல்லாமே பப்ளிக் மேல இப்படி பொதுவில் இப்படி கை வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. என்ன காரணம்னா, அவங்க கையில துப்பாக்கி கொடுத்துருக்காங்க, துப்பாக்கியோடு வரவங்க நீ துப்பாக்கியில மோது, இவங்களை அடிக்கணும்னா அவங்க ஆர்டர் கிடைச்சா மட்டும் தான் அடிப்பாங்க. அது வரைக்கும் தள்ளு முள்ளு இந்த மாதிரி தான், தள்ளி போ தள்ளி போ.
ஆமா, அப்ப அவங்க அங்க ஏறி ஃபேனெல்லாம் வேற உடைச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய அட்டாக்குங்கிறது பெருசா இருந்திருக்குது.
ஆனா இதெல்லாம் நம்ம வந்து நகைச்சுவையாகவும் இல்ல திட்டிக்கிட்டும் கடந்துட்டு இருந்தோம். அப்படி கடந்ததற்கு, வெறுமனை கடந்ததற்கான பலனாக தான் நம்ம 41 பேரை பலி கொடுத்துருக்கோம்.
ஆமா, இப்ப அதை அந்த நேரங்கள்ல வந்து சுட்டி காட்டி கடுமையா விமர்சிக்கும் போது கூட அவங்கெல்லாம் வந்து கதறு கதறு, பயந்துட்டியா பயந்துட்டியா, 200 ரூபா ஊப்பி, இப்படி தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே தவிர அவங்களுக்கும் அங்க உள்ள சீரியஸ்னஸ் புரியல. டிவிக்கு கட்சி தலைமைக்கும் என்ன அப்படின்னா அவங்களுக்கு புரியாது.
இப்பவும் புரிஞ்ச மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு.
அவங்களுக்கு புரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து எல்லாத்தையும் உருவாக்கணும். அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, எதையும் கத்துக்க மாட்டாங்க, செய்யணுங்கிற அக்கறை அவங்களுக்கு கிடையாது. இந்த தொண்டர்கள் இப்படியே இருக்கணும், டிவிக்கு ரசிகர்கள் ரசிகர்களாவே இருக்கணும், தொண்டர்கள்ங்கிறது பேர் அவ்வளவுதான். இப்போ அவங்களை இப்படி யூஸ் பண்ணிக்கிறது தான் டிவிக்கு தலைமை விரும்புது. அவங்களுடைய ஜான் ஆரோக்கியசாமி வந்து விரும்புறாரு, ஆதவ் அர்ஜுனா விரும்புறாரு.
ஆமா, அதுதானே அந்த 41 பேர் இறப்புக்கு முக்கியமான காரணமே இவங்களோட விளம்பர வெறி, மாஸ் காட்டும் வெறி, பிதுக்க
ஆமா, இப்போ அதை சொன்னாங்கல்ல, இப்போ நீங்க மக்களை சந்திச்சது இவரை விட பாப்புலரா இருந்த எம்ஜிஆர்.
எம்ஜிஆர்.
இப்போ இவங்கெல்லாம் மக்களை சந்திக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு தொகுதியிலே 5 பாயிண்ட் வைப்பார். அங்க இதோட கூட்டம் அதிகமா வரும், கூட்டம் வரும்.
அதான்
ஆமா, 5 பாயிண்ட். இப்போ எங்க ஊர்ல திருச்செந்தூருக்கு வரும்போது அது இன்னைக்கு வரைக்கும் அந்த அவர் வந்து பேர் வச்ச அந்த நிகழ்வை வந்து ஒரு போட்டோவை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது ஒரு சின்ன ஊர், திருச்செந்தூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இருக்குது.
அந்த ஊருக்கு வந்து பேசிட்டு போறாரு.
அங்க வந்திருக்கிறார். எதுக்கு அப்படின்னா, மெயின்ல அன்னைக்கு போக்குவரத்து வசதிகள் கிடையாது, மெயின்ல மக்கள் கூட முடியாது, நான் வரேன் அப்படின்னு அவர் போறாரு. திருச்செந்தூர் வந்து அங்க ஒரு பாயிண்ட், திருச்செந்தூர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சோனங்கள் வேற வராருன்னா அங்க ஒரு பாயிண்ட், அது முடிஞ்சு வள்ளிவலை ஒரு பாயிண்ட், அதுக்கப்புறம் காயாமொழி ஒரு பாயிண்ட், அப்படி உடன்குடி ஒரு பாயிண்ட், இப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரிச்சு எல்லாரையும் பார்த்துட்டு போறாருல்ல. இது எதுக்காக அப்படின்னா, இந்த நெருக்கடி வந்துடக்கூடாது. இப்போ எம்ஜிஆரை பத்தி எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு அவர் சொல்றாரு இல்லையா, எம்ஜிஆர் சொல்லுவார், கூட்டம் முடிஞ்ச உடனே எல்லாரும் அப்படியே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அனுப்பி வச்சுட்டு 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் மற்றவங்க போங்க, வரிசையா போங்க, அந்த பகுதியில் உள்ளவங்க முதல்ல போங்க, ரெண்டாவது இவங்க போங்க, இப்படிலாம் நின்று அவர் நின்று வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு லீடருக்குரிய பொறுப்புணர்வு. அவர் திறமைசாலின்னு நான் சொல்ல வரல, அது ஒரு அடிப்படை பொறுப்பு. இந்த பொறுப்பை இன்னைக்கு SOP வந்து சொல்லியிருக்குது, கூட்டம் நடத்துபவர்களுக்கு தான் அதுல வந்து முழு பொறுப்பு.
முழு பொறுப்பு. அப்படி பார்த்தா நம்ம
ஆமா, இல்ல இது முன்னாடியே அது உண்டுங்க.
இல்ல, அப்படி பார்த்தா இன்னைக்குள்ள இந்த கண்டிஷன் வந்து கரெக்டா எங்க அப்ளை ஆகுது அப்படின்னா 41 பேர் இருந்ததற்கு முழு பொறுப்பு தவெக தான். அப்படிதானே? கூட்டம் நடத்துறவங்க தானே பொறுப்பு.
ஆமா, கூட்டம் நடத்துறவங்க தான் பொறுப்பு. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, காவல்துறை கையில் அதிகாரம் இருக்குது, நீங்க நினைச்சா ரத்து பண்ணியிருந்துருக்கலாம் இப்படி சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை, ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்யும் போது காவல்துறை மேக்சிமம் இடையூறு செய்யாது. அதுலயும் எதிர்கட்சிகள் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து சுத்தமா இடையூறு செய்யாது. சாதி கட்சிகள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கிறோம், சின்ன சின்ன அமைப்புகள் கூட பெரிய அலப்பறை பண்ணுவாங்க.
ஏகப்பட்ட குரு ஜெயந்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோமே, பேனட்டு மேல பறக்கிறவர்கள்.
ஆமா ஆமா, இதுல விதிவிலக்கு இல்லாம எல்லா சாதி சங்கமும் ஒண்ணு சேரும்போது இப்படி பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா கெத்து காட்டுறோம். கூட்டம் சேர்ந்தவொடனே ஒரு கெத்து மனநிலை வந்துடும். நம்மளாம் கும்பல் என்ன செஞ்சிட முடியும்னு முதல்ல வம்புழுக்கிறது போலீஸ்கிட்ட தான். ஆனா போலீஸ்காரங்க அதை சகிச்சுப்பாங்க, சகிச்சுக்கிட்டு அனுசரிச்சு போவாங்க. மேக்சிமம் ஒழுங்குபடுத்துறதுக்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அதை செய்வாங்க. இப்போ vijay வந்து தாமதம் 5 மணி நேரம் தாமதம் வந்தார் அப்படின்னா தாமதம் வர வைக்கிறதுக்கு ஒரு வேலை நடந்துச்சு.
இந்த SOPல அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்ட நேரத்திற்குள் நிகழ்ச்சியை நடத்தி முடிக்கணும். அது
அது மட்டும் இல்ல, தலைவர் எப்போ வருவாரு, எப்போ பேசுவாரு, எவ்வளவு நேரத்துல கிளம்புவாரு.
அப்படி இதை சரியான தகவலை தர வேண்டும். அப்படிதானே?
ஆமாம், சரியான தகவல். மொத்தமா நீங்க டைம் எடுக்கிறது 3 மணி டு 10 மணி, இதெல்லாம் இந்த கதையெல்லாம் கிடையாது.
7 மணி நேரம் கணக்கெல்லாம் கிடையாது.
நீ அனுமதி, நிகழ்ச்சி நடத்துறதுக்கான அனுமதி நேரம் தான் அது, நிகழ்ச்சிக்குரிய அனுமதி நேரம். தலைவர் எப்போ வருவாரு, எப்போ பேசுவாரு, எவ்வளவு நேரம் பேசுவாரு, எப்போ கிளம்புவாரு.
ஆமா, கரூர்ல இதுதான் நடந்தது.
ஆமா, இந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டிருந்ததுன்னா கரூர்ல அவ்வளவு பெரிய கூட்டம் முன்னாடியே வந்து காத்து கிடந்திருக்காது.
கரெக்ட்.
நீங்க பாத்தீங்க அப்படின்னா காலையில சாப்பிட்டுட்டு வந்தானோ சாப்பிடாம வந்தானோ ஓடி வந்திருப்பான். வந்துட்டு 12 மணிக்கு நிகழ்ச்சின்னு சொன்னா எத்தனை மணிக்கு வருவான்? 7 மணிக்கெல்லாம் உள்ள வந்துருவான். 7 மணில இருந்து அவங்க காலையில இருந்து சாப்பிடாம இருக்கான், மதியம் சாப்பிடாம இருக்கிறான். அங்க இவங்க அலப்பறை தாங்காம சுத்தி இருக்கிற கடைகள் எல்லாம் மூடிட்டு கிளம்பிட்டாங்கன்றாங்க. அப்ப ஆமா,
அது இறந்து ஒரு ஏமூர்ல இறந்து போன 5 குடும்பம், ஒரு 5 பேர் இறந்து போயிருந்தாங்க. அந்த ஊர்ல 11:30 12 மணிக்கெல்லாம் டெம்போ வச்சு ஆட்களை கொண்டு வந்துட்டாங்க.
கூட்டு வந்துட்டாங்க.
ஆனா அது அவர்கிட்ட கேட்டோம் நாங்க, அங்க இருக்கிறோம், ஏன் 12 மணிக்கே போனீங்க, அவர் சாயங்காலம் தானே வராரு அப்படின்னா, இல்ல அப்படிதான் இன்ஸ்டாகிராம்ல சொன்னாரு, அப்படிதான் புஸ்ஸி ஆனந்த் சொன்னாங்க, அதனால நான் கூப்பிட்டு வந்தேன்.
அவங்க அதைத்தானே நம்புவாங்கங்க. இப்போ திமுக கட்சி தலைவர் எதிர்கட்சியா இருக்கிறார், 3 மணிக்கு நான் வருகிறேன்னு ஒரு ட்வீட் போட்டாரு அப்படின்னா, அல்லது திமுக சார்பாக செய்தி போட்டாங்க அப்படின்னா கட்சிக்காரன் அதைத்தான் இது பண்ணுவான்.
அதிகாரப்பூர்வ
அவன் பத்திரிகையில என்ன சொல்லியிருக்கிறாங்க, போலீஸ்க்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க அவனுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் அவசியம் இல்லை.
அதெல்லாம் அவனுக்கு தெரியாது.
இதுதான் டைம்னு நீங்க கொண்டு போய் காட்டினா கூட அதை நான் நம்ப மாட்டேன், எங்க தலைவர் சொன்ன டைமுக்கு தான் நான் போவேன்பா. இதான் கட்சிக்காரன். அப்படி இருந்தா கட்சிக்காரன். இப்போ இந்த விஷயத்த ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு மிக முக்கியமானது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, 5000 பேருக்கு மேல கூடுவதாக இருந்தால்தான் இது பொருந்தும்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் சின்ன கூட்டம் தான். இப்போ 5000 பேருக்கு மேலே கூட்டுறீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த கண்டிஷன் செய்யணும். இன்னொன்று, நீங்கள் எந்த ஏரியாவில் எந்த ரோடை பிளாக் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக அனுமதி வாங்கணுன்றாங்க.
இன்னொரு சைடு ரோடையும் விட்டு கொடுக்கணும்.
ஆமாம், அதில் ஏன்னா ரோடு போக்குவரத்து இடையூறு வரக்கூடாது, நீங்கள் மொத்த ரோடையும் வந்து ஆக்கிரமிக்க கூடாது. ஒரு பகுதி எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு பகுதி மட்டும்தான், அதுக்கு லென்த்தாக நீங்கள் எடுத்துக்கங்க, அதுக்குரிய இடங்களை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிங்க, அதில் வந்து அரசு தலையிடும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ போக்குவரத்து இடையூறு இருக்கக்கூடாது, அதுக்கு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று பொதுப்பணித்துறையிட்டு அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சூப்பர்.
ஏன் அப்படின்னு,
அவங்க தான் அதிகமா அனுபவிக்கிறது. இவனோ பாட்டுக்கு எல்லாத்தையும் அடிச்சு ஒடிச்சிட்டு போயிருந்தாங்க.
ஆமா,
அப்புறம் கிடந்து அதை சீர்படுத்திட்டு இருக்குது அவங்க தானே.
அதுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன சேதம் வராம பாத்துக்கணும். இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டு போனாங்கல்ல, அதுலயே நிறைய டேமேஜ் பண்ணி விட்டுக்கிறாங்கலாம் சொல்றாங்க. இப்படி வந்து இதுக்குரிய ஒரு கண்டிஷனை வந்து போட்டுக்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஆர்ப்பாட்டம் நடத்துவது இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் அவங்ககிட்ட வந்து அனுமதி கொடுக்கணும், அவங்களுக்கு தான் இறுதி அதிகாரம் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க.
அவனுங்க டேமேஜ் பண்றாங்களோ இல்லையா,
இதுவே மாநகராட்சியாக இருந்தால் நம்ம வந்து கமிஷனர்கிட்ட அனுமதி வாங்கணும்.
கமிஷனரா
இந்த அடிப்படையில தான் வந்து இதை வந்து ஒழுங்குபடுத்துறது. இன்னும் விரிவா அது வெளியே வந்த பிறகு தெரியும். இப்போதைக்கு ஊடகங்கள் வழியாக வந்திருக்கிற செய்திகளை தான் நம்ம சொல்றோம். இந்த கண்டிஷன்ஸ் எதுவுமே மத நிகழ்ச்சிகளுக்கோ கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கோ பொருந்தாது.
பொருந்தாது, அது வேற.
ஆமா, இப்ப கலாச்சார நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இப்போ கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு, அது அங்க ஆமா அங்க ஆமா அது மாதிரி கூடி நம்ம திருச்செந்தூர் கோயில் திருவிழா அப்படின்னா சூரசம்ஹாரம் அப்படின்னா வந்து ஆக்கிரமிச்சிருவாங்க.
அதுல ஒரு சைடு ரோடை விட்டுலாம் விட முடியாது, அது வாய்ப்பே கிடையாது, ரோடே தெரியாது.
அப்போ நீ போக்குவரத்தே அவங்க நிறுத்திடுவாங்க. நீங்க திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோயில் வரைக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அங்க இங்கே நிறுத்திடுவாங்க வாகனங்கள் எல்லாம். அந்த கட்டுப்பாடுகள் வேற. அப்போ அதுக்கேற்ப வந்து அது இந்தந்த கட்டுப்பாடுகள் அதுல பொருந்தாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது மிக முக்கியமானது. இப்ப இது தெரிஞ்ச உடனே தான் டிவிகே தலைவர் என்ன பண்றாரு, அவசர அவசரமா நேற்று போய் பெர்மிஷன் கேட்டுக்கிறாங்க காஞ்சிபுரத்துல.
நேற்றுக்கு தான் வாங்கியிருக்காங்க அந்த பெர்மிஷனு ஜேபிஆர் காலேஜில் காஞ்சிபுரத்தில்.
ஆமா, நேற்று ஜேபிஆர். ஆமா, இப்ப என்னன்னா இவங்க என்னன்னா 4ஆம் தேதி டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்துல அனுமதி கேட்டுக்கிறாங்க. 4ஆம் தேதிக்கு முன்னாடி 3ஆம் தேதி கார்த்திகை தீபம், அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதுல வந்து நெருப்பு விருப்பெல்லாம் பற்ற வைப்பாங்க, விளக்குகள் அது இதுன்னு, ஃபங்க்ஷன் அது இதுன்னு, கூட்டம் நெருக்கடி அது இதுன்னு இருக்கும், டிராஃபிக் நிறையாகும், கொடுக்க முடியாது.
போலீஸ் பந்தோபஸ்து
அதனால அன்னைக்கு கிடையாது. 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நாள், அதை ஒட்டி நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். அது ஒரு பதட்டமான நாள், ஒரு தேசிய பதட்ட நாள்னு நீங்க ஒண்ணு அறிவிக்கிறதா இருந்தா டிசம்பர் 6.
ஆமாம் ஆமாம், இந்தியாவின் கருப்பு நாள், ஜனநாயகத்தின் மீதான இடித்தல்.
ஆமா ஆமா ஆமா, அது வந்து பெரிய மத மோதலை உருவாக்குனது அதுதான்.
அது
அங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகுதான் மும்பை,
வெறும் மத மோதல் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு கட்சி ஆட்சியில் உட்காந்துருக்குன்னா அதுக்கு அங்கே அது ஒரு முக்கியமான காரணம்.
அது காரணமும் அதுதான். மும்பை கலவரம் அதுதான் நடந்தது. அதை வச்சுதான் வந்து அவங்க 95ல வந்து பிஜேபி சிவசேனா கட்சி ஆட்சியவே பிடிச்சது.
அதாவது நம்ம இந்த டாபிக்கே பேசணும்னு இருக்கு யோசிக்கல. ஆனால் பாபர் மஸ்ஜித் இடிப்பு டிசம்பர் 6ன்னதும் நம்ம வாயில இவ்வளோ வருது. அதில் டிவி கேட்கற ஒருத்தர் ட்விட்டரில் கேட்டிருக்காரு, ஏண்டா கார்த்திகை தீபம் 3ஆம் தேதி, பாபர் மஸ்ஜித் இடிப்பு 6ஆம் தேதி, 3க்கும் 6க்கும் நடுவில் நான் 4ஆம் தேதி கேட்குறேன், உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். இப்போ அதுக்கு ஒருத்தர் வந்து பதில் போட்டிருந்தாரு, இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு, இதுல உனக்கு 4ஆம் தேதி கொடுக்கல என்ன பிரச்சனை நீ புரிஞ்சிருந்தா நான் டிவிக்குள்ள இருந்திருக்க மாட்டேன்.
அதான்டா உங்களுக்கு புரியாதான், உங்களுக்கு புரியலன்னா தான் ஆச்சரியம்.
அது வந்து தலைவர் வரைக்கும் பொருந்தும்.
ஆமா,
அன்னைக்கு போய் அனுமதி கேட்கிறாருல்ல, எங்களுக்கு அனுமதி, ரோட் ஷோ அனுமதி கொடுங்கன்னு போய் கேட்கிறாரு இல்லையா, அங்கேயே பிரச்சனை. ஸோ இதுதான் வந்து அவங்க சேலத்துல அனுமதி மறுத்ததுக்கான காரணம். உடனே எங்களை பார்த்து பயந்துட்டியா, கதறு கதறுன்னு அவங்க பேசிட்டு இருப்பாங்க. கதறது இவங்களை நினைச்சு இல்ல, உங்களை நினைச்சுதான்.
அதுக்கும் இந்திரகுமார் அன்னைக்கு வந்து பதில் சொல்லிட்டு
இல்ல ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப சேலத்துல வந்து நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு டிவிக்கே வந்து கடிதம் கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பலரும் எழுதியது என்ன அப்படின்னா, கரூர் மாதிரி சேலத்துல வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது, டிவிக்கு ஆதரவாளர்களே, தொண்டர்களே, vijay ரசிகர்களே பார்த்து இருந்துக்குங்க, கவனமா இருங்க இப்படி சொல்றாங்க.
சேலம்
அவங்களுக்கும் பதறுது. ஏன்னா டிவிக்கு கட்சிக்காரங்கிற வேற யாரும் இல்லை, அவங்க நம்ம வீட்டு பிள்ளைகள் தான். ஒன்றும் உங்க தம்பியா இருக்கும், அல்லது என் தம்பியா இருக்கும், அல்லது உங்க சித்தப்பா பையன் பெரியப்பா பையனா இருக்கணும், அல்லது எங்க சித்தப்பா பையன் பெரியப்பா பையனா இருக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைகளுங்கிற அக்கறையில தான் நம்ம பேசுறோம், யாரோ ஒன்றும் பேசல. அப்போ அது வந்து அதுக்கு எந்த தயாரிப்பும் அவங்க செய்ய மாட்டாங்க. திடுதிப்புன்னு வந்து கேட்கறாங்க. இப்ப இன்னொரு விஷயம் இதுல சொல்லியிருக்கிறாங்க, 10 நாளைக்கு முன்னாடி நீங்க வந்து அனுமதி கேட்கணும், 5000 பேருக்கு மேல் இருந்தால். சரியா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, 50,000க்கு மேல இருந்தது அப்படின்னா நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணும்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பெர்மிஷன் கேட்கணும்.
இதுல வந்து நீங்க பொதுப்பணித்துறையிட்ட ஏன் அது முக்கியமானது அப்படின்னா, மொத்தத்தையும் அவங்க வந்து இப்போ அவங்க தலையில கட்டிட்டு போயிடுறாங்க, எங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லைன்னு ஓடி போயிடுறாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் எந்த கட்சியும் இதை செஞ்சது இல்லைங்கிறதுனால இந்த பிரச்சனை வரவே இல்லை. முத முதல்ல வினோதமா நாங்க தான் வித்தியாசமான கட்சின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேரிடர் நிகழுது, நெருக்கடி வருது, நிறைய பேர் சாவுறாங்க. ஆம்புலன்ஸ்ல வந்து மொத்த மொத்தமா தூக்கிட்டு போகும்போது மொத்த பேரும் ஓடி போயிட்டாங்க. அப்பவும் கரூர்ல இருந்தேன்னு சொல்ல மாட்டேன்றாங்க, கரூருக்கு வெளியே இருந்தோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ ஓடி போயிடுறாங்கன்னும் போது பொறுப்பு மொத்தமும் கவர்மெண்ட் கையில வந்துடுது. அப்போ கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டா ஒரு முடிவு எடுத்தது, எல்லாமே எங்க கண்ட்ரோல்ல இருக்கணும், எங்க கண்காணிப்புல இருக்கணும், எல்லாத்தையும் நீ எங்களுக்கு சொல்லணுன்றாங்க.
அது மக்கள் நலன் சார்ந்து
சும்மா அந்த 5000 பேர் வந்துட்டு 5000 பேர்னு எழுதி கொடுத்துட்டு 10,000 பேர் 20 பேர் கூட்டுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சீங்கன்னா நாங்கள் அனுமதி தர மாட்டோங்கிறது அதுக்கு அர்த்தம். இப்படியான இந்த கட்டுப்பாடுகள் வந்ததுக்கு பிறகு vijay வந்து அவசர அவசரமா முடிவெடுத்துட்டாரு. என்னன்னா, இப்போதைக்கு நமக்கு நிகழ்ச்சிக்கு அனுமதி தர மாட்டானுங்க, நம்ம அப்படி அனுமதி கேட்டு நம்ம ஒரு இடத்த முடிவு பண்ணி இப்போ கேட்கும்போது அதுல இருந்து 10 நாள்னு போவோம், அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும், அப்ப நம்ம வேலையை வந்து தொடங்கணும்னு அவசர அவசரமா நேற்று காஞ்சிபுரத்துல வந்து ஜேபிஆர் கல்லூரியில போய் அனுமதி கேட்டிருக்கிறாங்க. இவங்க 2000 பேர்ல வந்து QR கோடு போட்டு அவங்க வந்து அனுமதி சீட்டு கொடுத்துருவாங்களாம்.
உள்ள அவங்க மட்டும்தான் உள்ள வர முடியும்.
அவங்க மட்டும்தான் QR கோடை அதை காட்டிட்டு உள்ள வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கல்லூரியை சுத்தி தகரம் அடிக்கிற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு அதை பார்த்தோன்னே தோணுச்சு, இந்த டெக்னாலஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது இல்லையா, இந்த தகரம் அடிக்கிற காலேஜை சுத்தி தகரம் அடிச்சு போற டெக்னாலஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி கரூர்ல ஒரு கூட்டத்தை போட்டு அங்கேயே அதை முடிச்சிருந்துருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அவங்க தான் அதுக்கு முன்னாடி வந்து கிரீஸ் தடவுனாங்களே, யார் ஏறிடக்கூடாதுன்னு கிரீஸ் தடவுறது, இந்த மாதிரி தகர அடிக்கிறது. அதுலயும் சன் நியூஸ் கார்டு போடுவாங்கல்ல, அவங்க எப்பவுமே ஒரு கிரியேட்டிவான, அது வந்து நியூஸ் கார்டா மீம் கார்டா நமக்கே சில நேரம் டவுட் வந்துடும்.
அது ஒரு மீம் கார்டு.
இப்போ இந்த நியூஸ் நீங்கள் சொன்ன நியூஸ்க்கு போட்டிருந்தாங்க vijay படம், அதுக்கு நேரம் கீழே தகரம்னு போட்டு அதுக்கப்புறம் அந்த செய்தியை போட்டுருக்காங்க. பார்த்தது vijay ஒரு தகரம் அப்படிதான் மீன் ஆகுது, அப்படிதான் ஃபீல் ஆகுது.
ஓகே, அவர் தங்கமோ தகரமோ அது அவங்க கட்சிக்காரங்க பாடு. ஆனா நம்ம கவலைப்பட வேண்டியது சமூகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து. இது வரைக்கும் டிவிகேல நடந்த நன்மைன்னு எதையும் சொல்ல முடியல. ஆனா நடந்த தீமைகள் நிறைய இருக்குது. அவங்க வந்து மாநாடு நடத்துறேங்கிற பேர்ல 440 பேர் வந்து மூச்சு திணறி அந்த மாநாடு நடத்துனதை பார்த்தீங்க இல்லையா? பட்ட பகல்ல வந்து ஒரு மாநாடு நடத்தும் போது மேல கொட்டகை போடுவாங்க. மேல கொட்டகை போட்டு அது எல்லா கட்சிக்காரும், நான் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கிறேன். சின்ன கட்சிகள்ல இருந்து சின்ன சின்ன அமைப்புகள்ல இருந்து பெரிய அமைப்புகள் வரைக்கும் மாநாடு நடத்துனாங்கன்னா ஒரு டென்ட் ஒன்று போட்டுருவாங்க. ஒரு பெரிய டென்ட், நிழல் வேணும்ல. வெட்ட வெயில்ல இவங்க என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, மதியம் வந்து 3 மணி வரைக்கும் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டாங்க. 3 மணில இருந்து 6 மணிக்குள்ள, அதாவது 6 மணின்றது அது ஒரு பார்டர் லைன் மாதிரி, 6 மணிக்கு மேல தலைவர் வந்து தலைமறைவாயிருவாரு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்றாங்க. இப்போ இதுக்கு வெளியூர்ல இருந்துலாம் தமிழ்நாடு முழுக்க இருந்து வராங்க, கேரளாவில இருந்து வராங்க, மகாராஷ்டிராவில இருந்து வராங்க, கர்நாடகால இருந்து வராங்க. வர்றவங்களாம் முந்தின நாளே வந்து நைட்டு அங்கே தங்குறான். நைட்டு தங்கி காலையில் எந்திரிக்கும் போது டாய்லெட் போகிறதுக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, எதுக்கும் தண்ணி இல்லை. சரி, அது ஒரு பிரச்சனை, அது அவன் தப்புன்னு கூட வச்சுப்போம். காலையிலேருந்து வரான்ல, காலையில் 6 மணிக்கு வந்து சேர்றான், 7 மணிக்கு வந்து சேர்றான். வெயில் ஏறுது, நம்ம அதெல்லாம் லைவ்ல பார்த்தோம். வெயில் ஏறும்போது கீழே அந்த கிரீன் மேட்டெல்லாம் வந்து கிழிச்சு கிழிச்சு சேர்ல போட்டு அவங்களுக்கு ஒதுங்குறதுக்கு கூட அங்கே ஒரு மர நிழல் கிடையாது.
அதை தூக்கி தர
ஒரு டீ கடையோ பெட்டி கடையோ பக்கத்தில் எதுவுமே கிடையாது. சாப்பிட்றதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பிரியாணி குஸ்கா வந்து ஏதோ 100 ரூபாய்க்கு போட்டாங்க, ரொம்ப கேவலமாக இருந்தது. இப்போ அந்த மாதிரி வந்து மொத்தமாக சிக்கிக்கிட்டாங்க, தப்பிக்க முடியாதுங்கிற நிலையில மாட்டிக்கிட்டது. அந்த 440 பேர் மூச்சு திணறினாங்கன்னா அங்கே கூட்டத்திலால மூச்சு திணறல, அந்த வெயில் காரணமாக அவங்க மூச்சு திணறி. அப்பவும் vijay வெளியே வரவே இல்லை. அவங்களாம் எங்க இருந்தாங்கன்னா, vijay வந்து கேரவன் இருந்தது. vijay, ஆதவ் அர்ஜுனா அவங்கெல்லாம் வந்து 2-3 கேரவன் வாங்கி எடுத்து விட்டுருந்தாங்க. அதில் உட்காந்து ரொம்ப சொகுசா சௌகரியமா அவங்க உள்ள உட்காந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மக்கள் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி போயிட்டு இருக்கிறாங்க. இது நடந்தது. அங்கே வரும்போது விபத்து நடந்தது. 6 பேர் ஏற்கனவே இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த இழப்பீடு இன்னும் கொடுக்கல. இப்போ இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னும் போது நமக்கு வந்து அவர்கள் மீதே வந்து ஒரு அச்சம் வருது. இப்போ நான்
இல்லை, நீங்க எப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அதே நேரத்துல டிவிக்குல இருந்து என்ன செய்தி பரப்புறாங்கன்னா, தளபதியின் கோட்டையாக மாறும் சத்யபாமா கல்லூரி இல்லை அந்த வளாகம், மாணவ மாணவியர்கள் எடுத்த சர்வேல வந்து விஜய்க்கு தான் ஃபுல் மாணவர்கள், அதாவது OMR road அந்த சைடில் இருக்கிற மொத்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் எதை எடுத்தாலும் சரி மாணவ மாணவர்கள் எல்லாரும்
இனி அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சி நடத்த போறாங்க, கல்லூரிகளை மையமாக வைத்து. இப்போ இந்த நிகழ்ச்சி கூட இது ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இதுல வந்து நெசவாளர்களும் தொழிலாளர்களும், அது சும்மா சொல்லல, நலிவடைந்த நெசவாளர்கள், நலிவடைந்த விவசாயிகள் வராங்க அப்படின்னு சொல்றாங்க.
பார்ப்போம். இன்னைக்கு வந்து நேத்திக்கு வந்து மோடி வந்து 4 தொழிலாளர் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காரு. இதை பத்தி எதுவும் பேசுறாரான்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா, அது பேச போறாருன்னு பார்ப்போம்.
அதுல
அதுக்கப்புறம் வந்து சென்னை, இது மதுரைக்கும் கோவைக்கும் வந்து மெட்ரோ ரத்து செய்யப்பட்டிருக்குது. அதை பத்தி இப்போ வரைக்கும் அவங்க வந்து ட்விட்டர்லயும் வந்து போடல.
வாயோர்ல ஏங்க எஸ்ஏஆருக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அதுல ஆதவ் அர்ஜுனா வந்து பிஜேபியும் சொல்லலை, அப்புறமா தேர்தல் கமிஷனையும் சொல்லலை. அப்புறம் அப்படிதான் அவங்க போராட்டம், அவங்க பேச்சு லட்சணம்லாம் இருக்கும். இது எதுக்கு நம்ம எதிர்பார்க்கறது நம்ம தப்பாகும், எதிர்பார்க்கறது தான் நம்ம தப்பு.
ஆமா ஆமா. இப்ப கல்லூரிகள்ல வந்து அவங்க தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்துவதற்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கல்லூரி மாணவர்களை வச்சு அங்க வந்து டிவிகே டிவிகேன்னு கொள்கையை பேசுறதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துறது, இதை வச்சு ஒரு அரசியல் செய்யறதுன்னு அது ஒரு பிளான் நடந்துகிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா வழக்குல வந்து அவரை வந்து விடுவிச்சு தீர்ப்பு வந்துருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு பிரபலமான ஆள் கிடையாது, எஸ் வி சேகர் போல.
எஸ்வி சேகர் மாதிரி. எஸ்வி சேகர் இப்போ மானந்த ஸ்டேட்டுக்கு எனக்கு போடணும். அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான்லாம் அவருக்கு நாடக சின்ன வயசுல பக்கத்து வீட்டுல காக்கா குடுங்கா அப்படின்னு சொல்லி சின்ன தம்பி பெரிய தம்பி இன்னும் ஏகப்பட்ட வாழ்ப்பையன், இந்த மாதிரி ஏகப்பட்ட நாடகம் வாழ்ப்பையன் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் சின்ன தம்பி பெரிய தம்பி பேர்லாம் இருக்குது. நாடக கேஸ்லாம் கேட்டிருக்கேன். அவ்வளோ ரொம்ப பிரபலமான ஆள் தாங்க. ஆதவர்ஜுன அளவுக்குலாம் டம்மி கிடையாது. என்ன அங்கிட்டு இங்கிட்டுமா தவி குதிச்சு தான் பேரை கெடுத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான். அது போக இயல்பாவே அந்த ரத்தம் இருக்கும்.
இல்ல ஓகே அவர் ஆமா, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இப்ப எஸ் வி சேகர் இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டு அவர் அதை ஷேர் பண்ணேன்னு சொன்னார். அது எப்போ அது சுவாதி கொலை வழக்கு ஒட்டி ஒரு ஒன்று போட அவர் மேல ஒரு வழக்கு வந்தது.
ஆம்,
அது போல எஸ் வி சேகர் போல நான் வந்து பிரபலமான ஆளு கிடையாதுங்க.
எந்த கேசட் பாருங்க.
ஆமா, நான் வந்து ஒரு சாதாரண ஆளு, நான் வந்து ட்வீட் போட்டு 34 நிமிஷத்துல நீக்கிட்டேன், அதனால ஒரு பெரிய தாக்கம்லாம் ஏற்படலை, அதனால ஒரு பிரச்சனை இல்லைன்னு இவர் சொல்ல, அத நீதிபதி வந்து ஆமா அவர் ஒன்றும் பிரபலமான ஆள் இல்லைங்க, ஆமா ஆமா நீ ஒரு டம்மி பீஸ் தான்டா அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு அவர் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க.
அதை கேட்டுக்கொண்டு நீதிபதி விடுவிக்க, நீ ஒரு டம்மி பீஸ் தான் என்று ஏற்றுக்கொண்டார், அப்படிதானே?
இப்போ அவர் வந்து அந்த புரட்சி அந்த பதிவிலிருந்து அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
விடுவிக்கப்பட்டுள்ளார். ஓகே.
ஆமா, இப்படியாக அவங்க ஒரு 2 மாதம், ஆமா 2 மாதம் கழித்து, ஆமா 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 அந்த டிராமா 2 மாதம் கழித்து மீண்டும் களத்துக்கு வராங்க.
சினிமா அரங்கேறிட்டு இருக்குது, ஷூட்டிங் கண்டினியூ ஆகிறது, அப்படிதானே?
வந்ததுக்கு பிறகுதான் தெரியும் என்ன பேச போறாங்க, உள்ளரங்கத்துக்கு வராங்க.
களத்துக்கு வரல, உள்ளரங்கத்துக்குள்ள வராங்க. களத்துக்கு வர்றதுங்கிறது வேற.
ஆமா, இப்ப இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கட்சிக்காரர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு?
இந்த
டேய் வெளியே வந்து இதுலலாம் மானத்தை வாங்கிறாதீங்கடா,
ஏறாதீங்கடா, ஏறாதீங்கடா, தவ்வாதீங்கடா, வந்து நெருக்கடி
உங்களை நம்பி தகர கொட்டைகள்லாம் போட்டு வைக்கிறோம், எல்லாத்தையும் உடச்சிட்டு உள்ள பூந்துடாதீங்க, மரம்லாம் இருக்குது ஏறிடாதீங்க, கரண்ட் கம்பி இருக்குது, கரண்ட் ஆஃப் பண்ணாங்கன்னா நிகழ்ச்சி நடக்காது. இப்படி வந்து ஒரு தடவை மைக்கே ஆஃப் ஆயிருச்சு, ஸ்பீக்கர் ஒயர்லாம் இவனுங்களே பிடுங்கி விட்டானுங்கன்னு சொல்லி vijay பேசுறது யாருக்குமே கேட்கல. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இப்படியாக அவங்க ஒரு நிகழ்ச்சியை வந்து நாளைக்கு நடத்த போறாங்க. அதுல அவர் என்னத்தை பேச போறாரு அது அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும்.
பார்ப்போம். பேச வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அதை குறித்து விமர்சிக்கலாம்.
ஆமா, அடுத்தது இன்னொரு முக்கியமான செய்தி. இந்த காலகட்டத்துல காங்கிரஸ் வந்து டிவிகேவோட கூட்டணி சேர்றதுக்குன்னு ஒரு பெரிய
அதெல்லாம் கிடையாது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு, இவங்க தான் கூட்டணி டீல் பண்ற, இவங்க தான் இவங்க கூட பேசுறாங்க அப்படின்லாம் அறிவிப்பு வந்துருச்சு.
பேசுறாங்க.
ஸோ அந்த பக்கம் கேட்டு அடைச்சாச்சு.
ஆமா, இன்னைக்கு வந்து ஆமா செல்வ பெருந்தகை தலைமையில ஒரு குழு போட்டு திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு டீம் போட்டாச்சு.
ஆனால் ஜனவரிக்கு அப்புறம் தவெக அதிமுகவுடன் இணையுமா அப்படிங்கிற ஒரு குரல் வந்து நியூஸா வந்துட்டு இருக்குது.
ஆமா
அந்த நியூஸ் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் அமித்ஷா வந்து அதிமுக மோன வெளியில போனேன் நான் ரெண்டு பேரும் நேற்றுக்கு கஞ்சா கேஸ்ல போயிட்டு வந்த மாதிரி மொத்த டீமையும் தூக்கி உள்ள சொருவிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கிறாகவும் தகவல் வருது.
ஆமா, இப்ப அதிமுகவை வெளியே விடுவது அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. அது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான்.
இங்க எடப்பாடி, அங்க நிதிஷ், இங்க எடப்பாடி.
ஆமா, நீ உள்ள வந்தது பிறகு உண்மைதான் அது. உள்ள வந்தது பிறகு லாக் பண்ணியாச்சு, நீ இருந்துக்கோ அப்படின்னு தான். இப்ப இதுல என்னன்னா, டிவிகே கூட கூட்டணி வாய்ப்பு ஏற்பட்டால் நீங்க விடுவீங்களா அப்படிலாம் கேட்டு பார்த்துருக்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் வந்தாலும் கேட்டு தான். ஏற்கனவே அங்க வழக்கு வந்து அங்க சிபிஐ கிட்ட வந்துருச்சு.
துணை முதலமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கலான்னு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது.
ஆமா ஆமா, 40 சீட்டு தரோம் துணை முதலமைச்சர் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆனா அவர் வந்து முதலமைச்சரா தான் ஆவேன்ல சத்தியம் பண்ணியிருக்காரு மேடத்திட்ட.
ஒருவேளை அவங்க வந்து அந்த கூட்டணி சேர்ந்தாலும் அது உருப்படாது.
அது உருப்படுதோ உருப்படுதோ முதலமைச்சராவதே அப்படின்னு சத்தியம் கொடுத்தாரு. அந்த சத்தியம் என்ன ஆகுங்கிறதா எனக்கு ஒரு கவலையா இருக்குது.
ஆமா, இப்ப அவர் தனியா நிக்கிறத வச்சு தான் இந்த சர்வே இந்த இதெல்லாம். இதுல வந்து அவருக்கு 10% மேல ஏடிஎம்கேல இருந்து வருது. இப்ப நீங்க அங்க சேர்ந்ததுக்கு பிறகு அந்த ஓட்டு லிஸ்ட்லயே வராது. அதுல இருந்து 10 நீங்க வந்து கழிச்சிடணும்.
எப்படினாலும் திமுக ஹேட்டர்ஸ் எங்கேயா யாருக்கோ ஓட தான் போறாங்க. ஸோ திமுக ஒரு இல்லை
ஆமா ஆமா, நீ தனியா நிக்கிறேங்கிறத வச்சுதான் ஒரு 5% வந்தது.
ஒரு மதிப்பு. எப்படி நம்ம சீமானுக்கு தனியா நிக்கான் என் தலைவன், எப்படினாலும் யார்கிட்டயும் அடிபடியாம தனியா பொட்டி வாங்காம நிக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா, அப்படித்தான் வந்து உன்னை அங்கீகரிச்சாங்க. இன்னொன்னு, நீ தனியா நிப்பேங்கிறத நம்பிதான் சீமான் ஓட்டும் உனக்கு வரலான்னு ஒரு காத்திருப்பு இருக்குது. இப்போ அதுவும் வராது. நீ போன அப்படின்னா இப்போ ஏடிஎம்கேக்கு என்ன ஓட்டு இருக்குதோ அதே ஓட்டு தான் மறுபடியும் இருக்க போகுது. ஏன்னா நீ பிரிக்க போறது ஏடிஎம்கே ஓட்டு தான், சீமான் ஓட்டு தான் பிரிக்க போற. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ எந்த வகையிலையும் அது வந்து பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை கூட்டணிக்கு கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அதோட விஜயுடைய கட்சி எதிர்காலம் முடிந்து விட்டது.
இப்போ மட்டும் என்னமோ எதிர்காலம் அப்படியே அள்ளி பறக்குது.
இல்ல, கொஞ்ச நாள் உயிர் இருக்கும்ல. சீமானுக்கே 15 வருஷம் உயிர் இருந்திருக்குல்ல, இந்த எலெக்ஷன்ல நிக்கிறாரு இல்லையா? அதனால அதுவும் ஒரு காலம் ஓடும். அவங்களும் அரசியல் கத்துக்கணும் இல்லையா? கத்துக்கிட்ட பிறகு
ரேகிங் பண்ணாதீங்க, புதுசா வந்தவங்கள ரேகிங் பண்ணாதீங்க, அவங்கள வரவேறுங்க சரியா?
ஆமா ஆமா. அப்ப விஜயகாந்த் ஒரு பெரிய எழுச்சியில வந்தாரு. என்ன ஆனிச்சு நம்ம பார்த்தோம். சீமானோட எழுச்சியை நம்ம பார்த்தாச்சு, வைகோட எழுச்சி பார்த்தாச்சு, ராமதாசுடைய பிரம்மாண்டமான எழுச்சியை பார்த்தாச்சு. அவர் தான் முதல்ல தனித்து நின்று ஒரு கூட்டணி எல்லாம் இப்போ அவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. அதனால இந்த பரபரப்பு கொஞ்சம் இருக்கும். அந்த கண்ணுக்குட்டி பிறந்த உடனே அப்படி துள்ளி துள்ளி குதிக்கும்ல, அந்த மாதிரி குதிக்க நம்ம வேடிக்கை பார்த்துக்க வேண்டியதுதான். அப்புறம் வளர்ந்த பிறகு எந்த தொழுவத்துல
எப்படி கட்டி என்ன தண்ணி காட்ட போறோம்?
வைக்கோல் சாப்பிடுதா புண்ணாக்கு சாப்பிடுதான்னு அது அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே,
தொடர்ந்து நம்ம நாளை நிகழ்ச்சி பின்னாடி தொடர்ந்து பேசலாம்.
நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.